உங்களோட டைமுக்கு நாங்கள் வருவோம். உங்களுக்காக எல்லா வேலையும் நாங்கள் ஒதுக்கிடுவோம். ஒதுக்கிட்டு நாங்கள் வருவோம், போவோம், சேர்க்கிறோம். 3 மாதம் இருக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ், எந்திரிக்கிறீங்க, அல்லாஹ் ஹைராக்குவான். கவலையான நிகழ்வு தான். அவருக்கு இடுப்புக்கு கீழே செயல்பட முடியாமல் இருக்கிறது என்பது கடந்த 3 வருடங்களாக அவர் அப்படித்தான் இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்ம இன்றைக்கு கொழும்புல கிரேன் பாஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் அவருடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். 26 வயதுள்ள ஒரு இளைஞன் திடீரென்று ஏற்பட்ட ஒரு விபத்தினால அவருடைய இடுப்புக்கு கீழே செயல்பட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு இப்படி ஒரு நிலை இருக்கிறது நமக்கு அண்மையில் ஒரு 1 வீக்காகத்தான் தெரிஞ்சு நம்ம உடனே அவரை வந்து பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். வந்து பார்த்ததில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கவலையான நிகழ்வு தான். அவருக்கு இடுப்புக்கு கீழே செயல்பட முடியாமல் இருக்கிறது என்பது கடந்த 3 வருடங்களாக அவர் அப்படித்தான் இருக்கிறார். வெட்கப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய விஷயமே என்னன்னு கேட்டால், ஒரு இளைஞன் 3 ஆண்டுகளாக இப்படி இருக்கிறார், அவருடைய அடுத்த கட்டம் என்னங்கிறத சமூகமாக நம்ம பார்க்க தவறிவிட்டோமோ என்கிற ஒரு அச்சமும் கவலையும் நமக்கு மேலிடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் கன்னங்கள் உப்பி போய் வறுமை கோட்டுக்கு கீழால் இருக்கிற மக்கள் நபிகள் நாயகத்தை சந்திக்க வரும்போது ரசூலுல்லாஹ் கோபப்பட்டவர்களாக மேலே மிம்பரில் ஏறி நின்று மக்களுக்கு மத்தியில் இவங்களுக்கு உதவ மாட்டீர்களா என்று கோபத்தோடு கன்னங்கள் சிவந்து பேசினார்கள் என்கிற செய்தியை சஹீஹுல் புகாரியில் நம்ம பார்க்க முடிகிறது. காரணம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கிற காலகட்டத்தில் இப்படி ஒரு நிலை கொண்ட மக்கள் இருக்கிறார்களா என்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கவலையாக அது இருந்தது. அது மாதிரி நம்ம எல்லாரும் கை கால்கள் முடியும், ஆரோக்கியமானவர்களாக ஓடியாடி திரிகிறவங்களாக நம்ம எல்லாம் இருக்கும்போது நம்மளை மாதிரியே திரிந்த ஒரு இளைஞர் இன்றைக்கு இந்த நிலையில் இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத கவலையான ஒரு நிகழ்வு. எனவே இன்னைக்கு முதல் கட்டமாக அவருக்கு நம்ம ஒரு வீல் சேர் ஒன்றை கொண்டு வந்து அதை எப்படி அதை பயன்படுத்தணுங்கிற அந்த காரியங்களை நம்முடைய சகோதரர்கள் செஞ்சு காட்டியிருக்கு.
உங்களுக்கு சாதாரணமாகவே திறந்துட்டு இந்த சீட்டு இதில் உங்களுக்கு கழிவறை டாய்லெட் அதில் இருக்குது. இதை கரெக்டாக உங்களுக்கு டாய்லெட் வசதிகள், சாப்பாடு அது இதுக்கெல்லாம் உங்களுக்கு
போகிற ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இருந்தா சரி.
சாப்பாடு, டீ கப் இதெல்லாம் வைக்கலாம். இதுக்குள்ளே தான் இருக்குது. இது உள்ள போட்டால் உங்களுக்கு தலை ஹெட் ரெஸ்ட் வச்சுக்கலாம்.
சாஞ்சிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
அதே போல் இது ரெண்டு உங்களுக்கு பண்ணிச்சிங்கன்னா லைட்டாக படுத்துக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்.
நீங்க வீட்டுக்குள்ளே இருக்க தேவையில்லை, அங்கிட்டெல்லாம் போய் இங்க இருக்கிறத அங்க இருக்கலாம். இப்போ இவ்வளவு நாள் இங்க தானே இருக்கிறீங்க, அங்கிட்டு இருக்கலாம்.
சும்மா போகிற நேரத்தில் இது இப்படி திருப்பிடலாம். இந்த சாயிற நேரத்தில், ரெஸ்ட்டில் இருக்கிற நேரத்தில் இந்த சைடில் லொக் பண்ணி விட்டா சரி.
இல்லாட்டி சாயக்கிழமா
அப்போ அந்த சாயக்கால இல்லாட்டி விழுந்துருவார்.
பின்னுக்கால போயிடும்.
இப்போ இதை சாய்க்கப்பில் இப்படி இருந்தால் விழ மாட்டாங்க.
இது வந்து நிரந்தரமாக அவரை அதில் இருக்க வைக்கணுங்கிறதுக்காக நோக்கம் இல்லை. ஆனால் இவருக்கு ஒரு அடுத்த கட்டம் இருக்கிறது. என்ன அடுத்த கட்டம்னா, இடுப்புக்கு கீழே செயல்பட முடியாமல் இருக்கிறதுங்கிறது நிரந்தரமாக அவர் அப்படி இருப்பாருன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு மருத்துவம் இருக்கிறது. மருத்துவம் செய்ய முடியாத ஒரு நிர்பந்தத்தில் பொருளாதார வசதியின்மையால் தான் அவர் அப்படி இருக்கிறாரு. கொரோனா பகுதிகளில் மருத்துவமனை இருக்கிறது, பிசியோதெரபி செய்ய வேண்டி இருக்கிறது. அப்போ அதை ஒரு 3 மாதங்கள் அங்கே தங்கி நின்று அவர் அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கணும். ஏற்கனவே மருந்தெடுக்க போயிருக்கிறாங்க அவங்களோட ஃபேமிலியால். போனால் ஒரு நாளைக்கு இலங்கை ரூபாய்கள் 8000 அதற்கு செலவழிக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய, அங்கே இருக்க ஏற்கனவே பல நோயாளிகள் இருக்கிறாங்க. அவங்க இம்ப்ரூவ் ஆகிறதையும் அவர் பார்த்துருக்கிறார். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இன்ஷா அல்லாஹ் அங்கே போய் அந்த ட்ரீட்மெண்ட்டை செஞ்சால் எழுப்பி நிறுத்திடுவோம்ங்கிறாங்க மருத்துவர்கள். உங்களை எழுப்பி நிறுத்த முடியும். அதுக்கு பிறகு அவர் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டில் அவர் ட்ரைனிங்கள் எடுத்து அடுத்த கட்டம் அவருடைய அந்த நடக்கிறதுக்குரிய ஏற்பாடுகளை அவர் செய்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையோடு அவர் இருக்கிறார். எனவே இதற்காக ஒரு நாளைக்கு 8000 ரூபா வீதம் 3 மாதங்கள் கிட்டத்தட்ட 90 நாட்கள் அவர் மருத்துவமனையில் கழிக்க வேண்டியிருக்கிறது. அவர் அங்கே நின்று அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஒரு 7,20,000 ரூபா செலவீனம் இருக்கிறது. அந்த செலவை நம்ம சமூகத்தினால ஈடுகட்ட முடியுமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சகோதரர் நம்மை போன்று எழும்பி நின்று நாளை இப்படி பாதிக்கப்படுகிற ஒரு சகோதரருக்காக அவர் நின்று அந்த காரியங்களை செஞ்சு அடுத்த கட்டம் அவரை எழுப்பி நிப்பாட்டுகிற வேலைகளை செய்வதற்கு அல்லாஹு தஆலா அந்த வாய்ப்பை அவருக்கு கொடுக்க வேண்டும். அப்படியான ஒரு காரியத்திற்கு முடியுமான சகோதரர்கள் அவருடைய வங்கி கணக்கு இலக்கத்தையே நம்ம உங்களுக்கு தர தயாராக இருக்கிறோம். நேரடியாக உங்களால் முடிஞ்ச உதவிகள் அவருக்கு பண்ண முடியுமாக இருந்தால் வெறும் 3 மாதங்கள் அவர் அவசரமாக எழும்பி நிற்க முடியும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணோம்னா ஹஜ்ஜி முடிய அவர் எந்திரிச்சிடலாம். அந்த அளவுக்கு உண்டான ஒரு காரியமாக இருக்கிறது. குறைந்தது நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரமாவது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யலாம் என்கிற ஒரு முயற்சியாகத்தான் இதை நம்ம எடுத்திருக்கிறோம். எனவே ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டாலும் ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்குரிய நிரந்தர தீர்வுகளை வழங்குவதற்குத்தான் நாம் முயற்சி பண்ண வேண்டும் என்கிற அடிப்படையில் 3 ஆண்டுகளாக ஒரு இளைஞராக பெட்ல இருக்கிறாரு. அது இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் அவர் எந்திரிச்சு நிற்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே அவருடைய இன்னொரு ஒரு செய்தி, நான் அன்னைக்கு வந்த நேரத்தில் அவர் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி தான். அவருக்கு ஒரு வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவருக்கு பண்ண முடியும். அவர் ஏதோ ஒரு தொழிலை, அவருக்கு ஒரு மடிக்கணினியாவது இருக்கும் என்று சொன்னால் அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே கூட எனக்கு பண்ணலாம். அவ்வளவுக்கு தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு சகோதரர். அவருடைய இந்த நிலை விரைவில் சீராக வேண்டும்.
அவர் சீக்கிரமாக ஆரோக்கியம் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிற அதே நேரம் முடியுமான சகோதரர்கள் நம்மை தொடர்பு கொள்ளுங்கள். அவருடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கே நீங்கள் அவருக்கான உதவிகளை செய்ய முடியும். விரைவில் அவர் குணம் பெற அனைவரும் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கும் நீங்கள் பிரார்த்தனை செய்ய தவறிவிடாதீர்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.